வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
4ன்ற தொகை கையில் வருது, மறுநாளே வந்து 3ன்ற தொகை வருது. அற்புதமாக தானே சாமி இருக்குது. அந்த கடனை வாங்கி சில முயற்சிகளை பண்ணி குடும்பத்தில் வந்து பேசினாலே வந்து அப்படியே வந்து நெருப்பு நெருப்பு பறக்குது. தீப்பொறி ஆறுமுகம் மாதிரி உங்கள் வாயிலிருந்து தீயாக வருது. வலது கண்ணில் அடிபடுது, விபத்தாவது, வண்டி வாகன விபத்தாவது, தலையில் டங்குன்னு நங்குன்னு. ஆக இந்த நேரத்தில் வந்து கடந்த காலத்தினுடைய எல்லா படைமாண்ட நேரம் தலைமுறை வாழ்க்கை போய் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உலகத்தையும் லோகத்தையும் பூமியையும் சுற்றி பார்க்குறீங்க. ஓ, குழந்தை பாக்கியத்துக்கு நீண்ட நாட்களாக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிளவுபடக்கூடிய காலகட்டம், எச்சரிக்கையாக இருக்கணும். 7.5 நாட்டு சனியில் பூட்டின வீட்டை ஆட்டி பார்க்குற மாதிரி நேரம் 29 ஜூன் 24 முதல் 15 நவம்பர் 24ன்ற பிள்ளைகள் நல்வாழ்வுக்காக சொத்து சேர்க்கிற காலகட்டம். காணி நிலமாவது வாங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. அது சில பேருக்கு யோக ஜாதகமாக இருந்தால் நடக்கும், யோக ஜாதகம்லாம் நடக்காது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது குரோதி வருடம் என்கின்ற தமிழ் பொருளான பகைகேடு வருடத்தினுடைய மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு வருட காலத்திற்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM முதல் 13 ஏப்ரல் 2025 ஞாயிற்றுக்கிழமை 3:20 AM வரை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை
ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன மகர ராசி என்பதில் ஏற்கனவே நீங்கள் தலைமறைவு வாழ்க்கை, ஏழரை நாட்டு சனி, வாக்கு சனி, கோப்ப கலைக்கம், இதில் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு பலனை வேற நான் சொல்லணும்னு சொல்கிறேன். மொத்தம் 10 நிலை 12 நிலையில் சொல்கிறேன், நோட் பண்ணுங்க. முதல்ல இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் தேதியான 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM மதியம். ஆமாம், சாயங்காலம் உங்கள் மனோநிலை எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்க. என்ன சாமி 4ன்ற தொகை கையில் வருது, மறுநன்னே வந்து 3ன்ற தொகை வருது. அற்புதமாக தானே சாமி இருக்குது. அந்த கடனை வாங்கி சில முயற்சிகளை பண்ணி பெண்டு பிள்ளைகள், பெண்டுன்னா மனைவி பிள்ளைகள், ஆமாம், இவங்களுக்கெல்லாம் தேவையானதை செய்கிறீங்க. நாங்கள்லாம் வந்து சாதாரண மொட்டை பசங்க, மொரட்டு சிங்கிள் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா வர்ற பணத்தை வச்சு உங்கள் தேவைகளை பூர்த்தி பண்ணுங்கள். கோவில் தீர்த்தம் சாப்பிட்ற பழக்கம் உள்ளவங்க கோவில் தீர்த்தம் சாப்பிடுங்க, டாஸ்மாக் தீர்த்தம் சாப்பிட்றவங்க டாஸ்மாக் தீர்த்தம் சாப்பிடுங்க, எலைட் டாஸ்மாக் தீர்த்தம் சாப்பிட்றவங்க அதை சாப்பிடுங்க, அவ்வளோதான். பிறகு 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? குடும்பத்தில் வந்து பேசினாலே வந்து அப்படியே வந்து நெருப்பு நெருப்பு பறக்குது, தீப்பொறி ஆறுமுகம் மாதிரி உங்கள் வாயிலிருந்து தீயாக வருது. ஆமாம், யாராவது வந்து கேஸ் ஸ்டவ் பற்ற வைக்கணும்னா கேஸ் ஆண்டை போய் நீங்கள் பேசுனீங்கன்னா கேஸ் தானாக பற்றிக்குது, அப்படியே வருது வாயிலிருந்து ஒரே தீ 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 தீ, நெருப்பு நெருப்பு நெருப்பு. அதுதான் 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 வரை. வலது கண்ணில் அடிபடுது, விபத்தாவது, வண்டி வாகன விபத்தாவது, தலையில் டங்குன்னு நங்குன்னு, ஆமாம், தலையில் நடு மண்டையில் யாரோ ஓங்கி அடித்த மாதிரி இருக்குது வலி. குடும்பம் ரெண்டாக போகுது. காரணம் பொருளாதாரம். உங்கள் வாயை வந்து அடக்கமாக வச்சுருக்கணும், இல்லைனாக்கா வாயாலேயே பல சண்டைகள் வந்து குடும்பம் பிரிஞ்சிடும். ரைட், அங்கேருந்து வாங்க. 30 மார்ச் 2024 முதல் 24 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? தொழில் முயற்சிக்கான காலகட்டம், புது தொழிலுக்கு போகிற காலகட்டம், வெளிநாடு பிள்ளைகளை அனுப்பி கல்விக்காக அனுப்புகிற காலகட்டம், நீங்களே பிள்ளையாக இருந்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிற காலகட்டம். இதுதான் 30 மார்ச் 2024 முதல் 24 ஏப்ரல் 2024 வரை புது முயற்சிகளில் இறங்கும் காலகட்டம். இந்த நேரத்தில் எடுக்கிற முயற்சிகள் பிற்காலத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். பிறகு 1 மே 2024 முதல் 14 மே 2025. அப்பாடா, இப்போ தான் உங்களுக்கு கடந்த 2 வருஷமாக இருந்த அசிங்க அவமானம், பொருளாதாரத்தில் சொந்தக்காரங்க கண்ணில் கூட படாமல் வாழ்ந்ததெல்லாம் இனிமேல் வந்து நீங்கள் படணும்னு அவசியம் இல்லை. அவங்க எல்லாமே உங்களை கூப்பிடுவாங்க, ஏங்க நீங்கள் வாங்க, வளைகாப்பு விழாக்கு நீங்கள் வராமல் எப்படிங்க, நம்ம குடும்பத்துக்கே மூத்தவர், நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, இந்த விழாவுக்கு வாங்க, கிரகப்பிரவேசத்துக்கு வாங்க, திருமணத்துக்கு வாங்க, நிச்சயதாம்பலத்துக்கு வாங்க, ஆமாம் இது உங்கள் பொண்ணுங்க, ஆமாம் கூரைப்படம் எடுக்க போகிறோம் வாங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் சுபகாரியங்களும் கூப்பிட்றாங்க. சாமியே கூப்பிட்றாங்க உங்களை, மரியாதை முக்கியம் இல்லையா மனுஷனுக்கு கிடைக்குதே. 1 மே 24 14 மே 25 இப்படி சொல்லணும் ஜோசியம் சொன்னா, ரைட். ஆக இந்த நேரத்தில் வந்து கடந்த காலத்தினுடைய எல்லா படைமாண்ட நேரம், தலைமுறை வாழ்க்கை போய் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உலகத்தையும் லோகத்தையும் பூமியையும் சுற்றி பார்க்குறீங்க. ஓ இதுதான் பூமியா, ஓ இதில் தான் நான் வாழ்கிறேன்னா, ஓ இதுக்கு மேலே தான் ஆகாயமா, ஓ நம்ம பழைய பந்தம் சொந்தம் எல்லாம் போச்சே, கடந்த 12 வருஷமாக நம்ம சேர்த்த சொத்து போச்சு, கார் போச்சு, வீடு போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு. இனி எல்லாம் மீண்டும் அடுத்த 12 வருஷம் சொத்துக்குள்ளே இதெல்லாம் சம்பாரிச்சே ஆகணும். கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். அடிப்படை ஜாதகத்தில் வந்து நல்ல யோகம் இருந்தாக்கா செய்வீங்க, இல்லைன்னா செய்ய முடியாது. தெரிஞ்சு கொண்டு இது வந்து உங்கள் மனதை பிரதிபலிக்கக்கூடியது. அந்த மனதில் பிரதிபலிக்கக்கூடிய கற்பனைகளை நிறைவேற்றுவது அடிப்படை ஜாதகம் என்று கூறி அதை கொண்டு வந்து காண்பீங்கள் என்று கூறி இப்போது இதுதான் பலன். அங்கிருந்து வாங்க 19 மே 2024 முதல் 12 ஜூன் 2024, 19 மே 2024 முதல் 12 ஜூன் 2024. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? குழந்தை பாக்கியத்துக்கு நீண்ட நாட்களாக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்துக்கு ஏங்கியவர்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்ற ஜாதக அமைப்பு இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். இல்லைன்னா டைவர்ஸ் ஆகிடும், அப்படியே ஆச்சுன்னாலும். அதனால் அதை முதல்ல பார்த்துக்குங்க. அதில் இருக்கிறது தான் இது பிரதிபலிக்கும், அதனுடைய நிழல் தான் இது, அதுதான் நிஜம், இது நிழல். அதனால் அதை பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள், அப்புறமா கொஞ்சம் தங்க நகை வந்து மாரடி கடையில் இருக்கிறது மூட்டுறது, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குது. 19 மே 2024 முதல் 12 ஜூன் 24 பிள்ளைகளுக்கு college fees, school fees, uniform எல்லாமே எடுத்து வந்து அவங்களுக்கு தேவையானது செஞ்சு கொடுக்குறீங்க. அங்கிருந்து வாங்க 29 ஜூன் 2024 முதல் 15 நவம்பர் 2024. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டம் முழுக்க முழுக்க உங்களுடைய
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
குடும்பம் பிளவுபடக்கூடிய காலகட்டம், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏழரை நாட்டு சனியில் பூட்டின வீட்டை ஆட்டி பார்க்குற மாதிரி நேரம் 29 ஜூன் 24 முதல் 15 நவம்பர் 24ன்ற. அதனால் கொஞ்சம் விழிப்பு இல்லைன்னா ஆளை வேட்டு விட்டுரும். சுவாமி சுவாமியோ சுவாமி வேட்டு விட்டுரும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏழரை நாட்டு சனியினுடைய போயிடுச்சின்னு நினைக்காதீங்க. இப்போ தான் உண்மையிலேயே அவன் வராம்பாரு வேட்டைக்காரன், தோட்டத்தை கலைக்கப்பாறான் அப்படின்ற மாதிரி இருக்குது நேரம். எச்சரிக்கையாக இருக்கணும். 29 ஜூன் 24 முதல் 15 நவம்பர் 24 வரலும் உடல்நலத்தை எச்சரிக்கையாக பார்த்துக்கங்க, பொருளாதாரத்தை பார்த்துக்கங்க, குடும்பத்தை ஒழுங்காக பார்த்துக்கங்க, பிள்ளைகளை ஒழுங்காக பார்த்துக்கங்க, எல்லாத்தையும் சரியாக வச்சுக்கிங்க. ரைட். ஆமாம், ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஏற்படுற பாதிப்பு அடுத்த 30 வருஷம் உங்களுக்கு உங்கள் மனசில் தொடர்ந்து அப்படியே அரிச்சுக்கிட்டு இருக்கும். ஆமாம், ரைட் என்று கூறி அங்கிருந்து வாங்க. 8/10/2024 முதல் 4/2/2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? நல்லா போயிட்டு இருந்த வண்டி மீண்டும் தலைமுறை வாழ்க்கையை கொண்டு வந்து விட்டுடுச்சிங்க ரிவர்ஸ் கியரில். இப்போ ஆமாம், மீண்டும் வந்து கடன் வந்து கட்ட முடியல, வீட்டுக்கு வந்து தேவைகளுக்கான இப்போ வந்து மளிகை சாமான் வாங்க முடியல, இஎம்ஐ கட்ட முடியல வீட்டுக்கு. என்ன பண்ணுறது, இஎம்ஐ கட்ட முடியல. Car EMI, two wheeler EMI எல்லாமே சிக்குன்னு சிக்குது. ரைட். அங்கேருந்து வாங்க 20/10/24 முதல் 21 ஜனவரி 25 உங்களுடைய எதிர்பாலினம் என்ற ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு கண்டங்கள் வருது, தாய்க்கு கண்டம் வருது. சில பேருக்கு தாய்க்கு மரணம் வரணும்னா மரணம் வந்துடுது. அப்படிப்பட்ட காலம் 20/10/24 முதல் 21 ஜனவரி 25 வரையிலும். பிறகு அங்கிருந்து வாங்க 28 ஜனவரி, ஆமாம், 25 முதல் 31 மே 2025 வரை. 28 ஜனவரி 2025 முதல் 31 மே 2025 வரை என்ன மாதிரி காலகட்டம்? இந்த காலகட்டம் என்பது உங்களுடைய பிள்ளைகள் நல்வாழ்வுக்காக சொத்து சேர்க்கிற காலகட்டம். காணி நிலமாவது வாங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. அது சில பேருக்கு யோக ஜாதகமாக இருந்தால் நடக்கும், யோக ஜாதகம்லாம் நடக்காது. இனி இந்த ஊரில் இருந்து வந்து பிரயோஜனம் இல்லைன்னு வெளிநாட்டுக்கு சில பேர் வந்து எஸ்கேப்னு ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வெளி மாநிலம், வெளி நாடு அப்படி போகிறது கொஞ்சம் நிரம்ப சம்பாதிக்கலாமேன்னு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பேச்சுக்கள் வந்து கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடி வரும். நல்ல மனம், புத்தி, ஆத்மா வேலை செஞ்சு சில காரியங்களை சாதித்து வாழ்க்கையில் பொருள் ஈட்டக்கூடிய காலகட்டம் காலகட்டம் காலகட்டம். இப்படி 3 வாட்டி சொன்னால் நடந்துடும். இந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு தேவையான பண்ட பாத்திரங்கள், டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வாங்கி மகிழக்கூடிய காலகட்டம். பிறகு அங்கிருந்து வந்தால் 29 மார்ச் 2025க்கு மேலே விடுதலை, விடுதலை, விடுதலை. எதில் விடுதலை? கடந்த 7.5 வருஷமாக 7.5 சனிலேருந்து விடுதலை. இப்போ நிம்மதியாக புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது பாட்டு தான். நான் வருகையிலே 7.5 சனி விலகி விட்டது ஹோய் அப்படி இருக்குது. ஆனால் விலகுனது மீண்டும் பிடிக்கணும் ஒரு காலம் சொல்லியிருக்குல்ல, அதுலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போது கடைசியாக இந்த தமிழ் புத்தாண்டான பகைகேடு வருடம் நிறைவடையும் போது உங்கள் மனோநிலை எப்படி இருக்கும்? ஆழ்மனம் ஃபுல்லாக அப்படியே பக்தி ரசமாக இருக்குது. அந்த பக்தி கூட காம பக்தியாக இருக்குயா. கிருஷ்ண பரமாத்மா மாதிரி அவன் மோக நிலை கூட ஒரு யோக நிலை போல. மோகத்தில் யோகம், யோகத்தில் மோகம், காமத்தில் யோகம், யோகத்தில் காமம், அப்படி இருக்குது. Right, enjoy. ஆமாம், ஆன்மீகவாதிகளாக இருந்தாக்கா மோக நிலையே யோக நிலையாக மாறுது. லௌகீகவாதின்னு சொல்லக்கூடிய பொருள் முதல்வாதிகளாக இருந்தாக்கா சொர்க்கம் மதுவிலே ஏ ஏ ஏ சொக்கும் அழகிலே பாட்டு தான், டான்ஸு தான், சொக்கு தான், சேக்கு டான்ஸு தான். ஆமாம் ஆமாம், குட்டி புட்டியோட டான்ஸு, ஏதாவது ஒரு டிஸ்கோ தேல, ரைட், பெங்களூர் மாதிரி ஒரு பப்பில் நல்லா ஏசி ரெஸ்டாரண்ட் அப்படி இருக்குதே என்று கூறி இதுவரையில் தேதி மாத வருடத்தோடு 12 நிலைகளில் நான் துல்லிதமாக கூறினேன். இதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் உங்களுடைய மகர ராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்தால் அவர்களையும் நீங்கள் விழிப்படை செய்து அவர்கள் வாழ்க்கைக்கு நன்மை செய்தால் அது உங்களுக்கு தக்க நேரத்தில் கெட்ட நேரத்தில் உங்களை பாதுகாக்கும் என்று கூறி, அதுதான் உண்மையான தானத்தில் சிறந்தது அறிவு தானம், ஞான தானமே தவிர ஒரு வேளை சோத்துக்கு வந்து தானம் கொடுத்தாங்க அடுத்த வேளை சோத்துக்கு அவன் போய் எங்கேயாவது மீண்டும் உழைச்சாகணும் என்று வந்து கூறி, இதுதான் இந்த ஒரு வருட காலத்திற்கான மகர ராசி அன்பர்களுக்கான பலாபலன் இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.